Praise the Lord. இந்த புதிய நாளை கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரங்க துதிக்கிறேன். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். உங்கள் பேராயர் ஜேக்கப் நான் பேசுகிறேன். இந்த புதிய நாளில் கர்த்தர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை சங்கீதம் 91:14 வாக்கியத்தின்படி, கர்த்தர் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் உன்னை விடுவித்தேன், என் நாமத்தின் அறிந்தவர்களை உயர்ந்த இடத்துல வைப்பேன் கர்த்தர் சொல்கிறார். தேவ பிள்ளையே, அநேக விஷயங்களை கண்டு நீ கலங்கி கொண்டிருக்கலாம். அநேக விஷயத்தை பார்த்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். இந்த பிரச்சனை ஒரு விடுதலை வந்துடாதா, எனக்கு மேன்மை வந்துடாதான்னு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார். என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கபடியால் உன்னை விடுவித்திருக்கிறார். உன்னை கனப்படுத்தக்கூடியவர், உன்னை மேன்மைப்படுத்தக்கூடியவர். இந்த புதிய நாளில் எதெல்லாம் எதிர்பார்த்து நஷ்டப்பட்டு தோல்விப்பட்டு வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறையோ அதன் மத்திய கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார், உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். உன் கடன் தொல்லையா இருக்கலாம், வேலை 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 வாய்ப்புல ஒரு உயர்வுக்காக காத்திருக்கலாம். அந்த உயர்வு உனக்கு கிடைக்கும். விசுவாசத்தோட நீ தொடர்ந்து அதை பற்றிக்கொள். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக, தேவ மகிமை உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உனக்கு முன்னே கடந்து போய் எதெல்லாம் கோணல் பட்டதோ அதை செவைப்படுத்தக்கூடியவர். உன் பிரச்சனை கண்டு கலங்காத. அவர் விடுவிப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை கனப்படுத்துவார். இந்த புதிய நாளில் ஒரு புதிய வாசலை உனக்கு திறப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அளவில்லாமல் நேசிக்கிறான் எங்கள் பரம தகப்பனே, ஒரு புதிய காரியம் இந்த நாட்கள் நடக்கட்டும். என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வைங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. என் பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகளை கிடைக்கட்டும், எதிர்பார்க்கிற ஆசீர்வாத கதவு திறக்கப்படட்டும், தடப்பட்ட கடன் கை கூடட்டும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை எதெல்லாம் எதிர்பார்த்து தோல்விப்பட்ட ஊழியத்துல, கடன் தொல்லைகளை, கஷ்டங்கள்ல, போராட்டம், ஊழிய பாதையில கண்ணீரோடு நிற்கிற என் பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க. இந்த நாள் இந்த சோசியல் மீடியா வாயிலாக யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்கணும், செழிப்பை உண்டாக்கணும்னு சொல்லி ஒப்படைக்கிறோம். இயேசு நாம் ஜெகன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.